அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் நாம் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறது தாங்க. இன்றைய தினம் கார்த்திகை மாதம் தொடங்கி இருக்குது. இந்த முதல் நாள் தொடங்கி முப்பது நாட்களும் நாம் நம் வீடுகளில் பின்பற்ற வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு தனிப்பதிவாக நான் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். இப்போ என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, யாரும் வேணும்னே தெரிஞ்சு தவறுகள் செய்வது கிடையாதுங்க. எப்படி வந்து நம்ம சில விஷயங்களை செய்வதன் மூலம் நமக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்குமோ அதே போல நாம் தெரியாத சில தவறுகளை செய்யும் பொழுது அதற்கான பாவ பலன்களையும் நாம் ஏற்றுதான் ஆகணுங்க. ஸோ தெரியாம நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன, இந்த தவறுகளை இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதம், கல்யாண மாதம் என்று அழைக்கக்கூடியது தான் இந்த கார்த்திகை மாதம். சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, முருகர் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளுமே நமக்கு வரக்கூடியது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். எப்படி வந்து ஆடி மாதம், அதுக்கப்புறம் மார்கழி மாதம் எல்லாம் தெய்வ காரியங்களுக்கு உகந்த மாதமோ அதே போல தான் இந்த கார்த்திகை மாதமும் நம்ம தீபம் மூலமாக நம்முடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட தெரிவிக்கக்கூடிய மாதம். ஸோ இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இப்போ வாங்க என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
முதல் முக்கியமான விஷயங்க, நம்ம அசைவம் சாப்பிடுவதை இந்த மாதத்தில் கூடுமானவரை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த கார்த்திகை முப்பது நாட்களும் நம்ம எத்தனை தீபம் நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு ஏற்படும். ஸோ நம்ம அசைவம் செஞ்சுட்டு அதை வந்து சுத்தம் பண்ணணுமா, பூஜை அறையை சுத்தம் பண்ணணுமா, சமையல் அறையை சுத்தம் பண்ணணுமா, அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணுமா அப்படின்னு பல சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காமல் நம்ம எப்படி புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கிறோமோ அதே போலவே இந்த கார்த்திகை மாதத்துலேயும் நம்ம அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கணும். அதாவது நம்ம தினம்தோறுமே பார்த்திங்கன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை ஞாயிறு விரதம், அதை வந்து நிறைய பேர் அனுஷ்டிப்பாங்க. வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை தீர்க்கணுன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலங்காத்தால எழுந்து குளிச்சுட்டு பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்து அன்று வந்து விரதம் இருப்பாங்க. திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா சோமவாரம், கார்த்திகை சோமவார விரதம் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை மாதத்தில் முருகன் வழிபாடு. இப்படி ஒவ்வொரு நாளுமே வழிபாட்டுக்கு உரிய நாட்களாக இந்த மாதம் இருக்கிறது. இப்போ சில பேருக்கு வந்து கட்டாயமாக சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு நோயிலிருந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கிறாங்க, அவங்க தினம்தோறுமே ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும் அவங்களுடைய உடம்புக்காக அப்படின்னா அவங்க எடுத்துக்கலாம். ஆனால் மற்றவங்க நம்ம கொஞ்சம் மனதை வந்து கட்டுப்படுத்தி அசைவம் சாப்பிடாமல் இருப்பது தாங்க இந்த மாசத்துல ரொம்ப நல்லது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்துல தினம்தோறுமே வரக்கூடிய அந்த பிரதோஷ வேலை. பிரதோஷ வேலைன்னா நம்ம நாலரை ஆறுன்னு சொல்லுவோம். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு அந்த நாலரை ஆறு ஒன்றரை மணி நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்துல நம்ம வீட்டில் படுத்து தூங்குறது அப்படிங்கிறது தவறு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வந்து பிரதோஷ தினத்துல மட்டும்தானே வந்து நம்ம நாலரை ஆறு வந்து சிவ வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுது. அதனால தினம்தோறுமே நாலரை ஆறு வந்து நம்ம கண் விழித்திருப்பது, தூங்காமல் இருப்பது. அப்படி நீங்க தூங்குனீங்கன்னா கூட ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுறதை நீங்கள் வழக்கமாக்கி கொள்ளுங்க இந்த ஒரு மாதம் மட்டும். ஏன்னா கிளைமேட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நல்ல குளிராக இருக்கிறதுனால நம்ம நிறைய பேர் படுத்தோம்னா ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு தான் கண் விழிப்போம். அது வந்து தவறு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுங்க. ரொம்ப உடம்பு முடியாதவர்கள் அவங்கெல்லாம் வந்து தூங்கலாம், நம்ம அவங்கள தொந்தரவு பண்ண தேவையில்லை. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க நீங்கள் நாலரை மணிக்கு முன்னாடியே எழுந்திருச்சு ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிடணும். நம்ம சொன்ன ஐந்து இடங்களில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி யார் யாருக்கு எந்த தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை நம்ம செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. இந்த மாதம் முழுவதும் மது அருந்துவதை வந்து நம்ம தவிர்க்கணுங்க. அதாவது யாரெல்லாம் மது அருந்துறாங்களோ அவங்க வந்து இந்த மாசத்துல நான் இந்த ஒரு மாதம் சேலஞ்சாக நான் வந்து இந்த மதுவை நிறுத்தி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தங்களுக்கு தாங்களே ஒரு வந்து சேலஞ்ச் வச்சுக்கிட்டு அதுலேருந்து தள்ளி இருப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் இந்த மனமாற்றத்திற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுது. அதனால் நம்ம அந்த குடிப்பழக்கத்தை நிறுத்தி பார்த்தோன்னா நம்மளுடைய உடலும் மனமும் எவ்வளவு மாற்றம் அடைந்திருக்குது அப்படிங்கிறத அந்த குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, அதனால் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது, தம்மை நம்பி வந்த பெண் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கெல்லாம் அவங்க உணர்ந்துப்பாங்க. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வைராக்கியமாக நம்ம வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுத்து அதில் வந்து உறுதியாக இருங்க. நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை நேரத்தில் விளக்கு வைக்கிற நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் பொதுவாகவே கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க உறவில் ஈடுபடக்கூடாது. தாம்பத்திய உறவு அந்த பகல் நேரத்தில், அதுவும் விளக்கு வைக்கிற நேரத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே அந்த பிரதோஷ வேலை நாலரை ஆறு அப்படிங்கிறது சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த காலமாக கருதப்படுது. அந்த காலத்தில் கணவன் மனைவி இதை மாதிரி உறவில் ஈடுபடுவது அப்படிங்கிறது நம்முடைய குடும்பத்துக்கே அது வந்து நல்லது கிடையாது. அது வந்து ஒரு பாவச் செயலாக கருதப்படுது. அதனால் அந்த தவறை எக்காரணம் கொண்டும் யாருமே செய்யாதீங்க. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் வெளிப்படையாக நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாமல் வந்து நம்ம அதை மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டுட்டு நம்மளாலே நம்முடைய குடும்பத்தோட முன்னேற்றம் தவிர்க்கப்படுவதை காட்டிலும் இந்த பதிவை நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணும்போது இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு சென்றடையும். அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட இருக்கக்கூடும். கடைசி விஷயம், நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் சிவன் வழிபாடு செய்கிறவர்கள் சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்கிறவர்கள் விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறத செய்வதை காட்டிலும் இருவரையும் சேர்த்து நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. சில பேர் ஹரி வேற ஹ ஹரன் வேற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹரியும் ஹரனும் ஒருவனே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் இரண்டு வழிபாடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வழிபடுவது அப்படிங்கிறது நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு பல வகையிலும் நன்மை செய்யுங்க. இப்போ நம்ம பார்த்த விஷயங்களை விட மிக மிக முக்கியமான விஷயம், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை நாம் உண்ணக்கூடாத இரண்டு உணவுப் பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இதற்கு பின்னாடியும் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. நம்ம அதை பேசணும்னா அது ஒரு தனிப்பதிவாக தான் நம்ம பேசணும். நான் ஜஸ்ட் நீங்கள் சாப்பிடக்கூடாத இரண்டு பொருட்கள், ஒன்று தேங்காய், மற்றொன்று நெல்லிக்கனி. இதை ரெண்டும் நீங்கள் ஞாயிறு அன்று சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா தேங்காய் வந்து நிறைய மசாலா ஐட்டம்ஸு, இன்கேஸ் பிரியாணிலாம் பண்ணுறதா இருந்தால் அதில் தேங்காய் பால்லாம் போடுவாங்க. அதை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. தேங்காய் சட்னியோ எந்த வகையிலையோ தேங்காயை நம்ம சாப்பிடக்கூடாது. அதே போலவே நெல்லிக்காய், நம்ம வந்து செய்ய வேண்டிய தானம் வந்து நெல்லிக்கனி தானம் வந்து செய்யலாம் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில். ஆனால் வந்து கார்த்திகை ஞாயிறுல நீங்கள் நெல்லிக்கனியை சாப்பிடுவது அப்படிங்கிறது தவறு. ஸோ இந்த பதிவில் நம்ம சில முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்குறோம். கூடுமானவரை இதை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.